ராசிபுரம் அருகே ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்ட கறிவிருந்து திருவிழாவில் 1500 கிலோ ஆட்டுக்கறி சமைக்கப்பட்டு சமபந்தி விருந்து அளிக்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த போதமலையில் பிரசித்தி பெற்ற கள்ளவழி கருப்பனார் கோவில் உள்ளது. மலைவாழ் மக்களுக்கான இந்த கோவிலில் கடந்த 100 ஆண்டுகளாக ஆண்டுதோறும் தை மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் ஆண்கள் மட்டுமே சென்று வழிபட வேண்டும் என்பது பாரம்பரியமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான திருவிழாவில் 39 ஆட்டுக்கிடாக்கள், 30 பன்றிகள், 25 சேவல்கள் பலியிடப்பட்டு முப்பூஜை நடைபெற்றது. இதில் 1500 கிலோவுக்கு மேல் கறி சமைக்கப்பட்டு 3000த்திற்கும் மேற்பட்டோருக்கு சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வரும் இந்த வினோத திருவிழாவில் பூஜையின் போது ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்வார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் புதுப்பட்டி அருள்மிகு கல்வழி கருப்பண்ணசாமிக்கு கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக மலையாள தெய்வமான கருப்பசாமிக்கு நல்ல மழை வளம் வேண்டியும் நல்ல விவசாயம் நல்லா செழிப்பாக இருக்க வேண்டியும் கடந்த 100 ஆண்டுகளாக இந்த முப்பூசை நடக்குது. இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. சுமார் இதில் வந்து எல்லா 3 வகையான ஆடு, கோழி, பன்றி மூன்றும் பலியிட்டு ஆண்கள் மட்டுமே சாமி வழிபட்டும் அதுக்கு பலியிட்ட அனைத்து கறிகளும் சுமார் ஒரு 2 டன் கறி பொதுமக்களுக்கு அது மூசை போக்கு ஆடு, கோழி, பன்றி பலியிட்டு அவங்களுக்கு பொதுமக்களுக்கு அன்னதானமாக இது கொடுக்குறோம். இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. சுமார் இதில் வந்து கிட்டத்தட்ட ஆண்களும் பெண்களும் சமமாக ஒரு 5000 பேர்த்துக்கு மேலே இதில் கலந்துக்குவாங்க. ஆனால் இது ஏன் இது நடக்குது இதுனா, இது வந்து மலையாள கவுண்டர்கள் சார்பாக 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நல்ல மழை வள வேண்டியும் விவசாயம் நல்லா செழிப்பாக இருக்க வேண்டியும் ஆரம்பிக்கப்பட்டது. இன்று அதுவும் அப்படியே தொன்று தொட்டு இன்று அளவும் ஒவ்வொரு ஆண்டும் மிக மிக விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மலையாள கவுண்டர் தான் இந்த பூஜை எப்படி?
இப்போ அந்த பூசை பண்ணுறது பார்த்தீங்கன்னா மலையாள கவுண்டர் தான் பண்ணுறாங்க.
இந்த இதில் வந்து எவ்வளோ ஆடு கோழிகள் வந்து காணிக்கையாக தரப்படுது?
1000 கிலோ பன்றி.
இந்த ஆண்டு சுமார் 1500 கிலோ பன்றிக்கறியும், சுமார் 750லேருந்து 800 கிலோ ஆட்டுக்கறியும், சுமார் 100 கிலோ சேவலும் கொள்ளையிட்டு கருப்புசாமிக்கு கொடுத்ததுக்கப்புறம் இதை வந்து எல்லா பொதுமக்களுக்கும் இன்று சமபந்தி கொடுக்கப்படுகிறது.